தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் பன்னிரண்டு அந்தணர் ஒழுக்கம். அந்தணர் என்பது யார்? அவர் எப்படி இருக்க வேண்டும்? பாடல் இருநூற்று இருபத்தி ஆறு. காயத்ரியே கருது சாவித்திரி ஆய்தற்கு உவப்பர் மந்திரம் ஆங்கு உன்னி நேயுத் தேரேறி நினைவுற்று நேயத்தாய் மாயத்துள் தோயாத மறையோர்கள் தாமே. விளக்கம்: காயத்ரி மந்திரத்தையும் சாவித்திரி மந்திரத்தையும் தமது கருத்தில் வைத்து விருப்பப்பட்டு ஆராய்ந்து அதன் பொருளை உணர்ந்து நாள்தோறும் அந்த மந்திரங்களையே மனதில் வைத்து தியானித்து இறையருளால் உணர்ந்த அன்பு எனும் தேரில் ஏறி அன்பையே தமது எண்ணத்தில் எப்போதும் வைத்து மாயையாகிய உலகப் பற்றுகளின் மேல் ஆசை கொள்ளாமல் வேதங்களின் முறைப்படியே வாழ்ந்து வருபவர்களே அந்தணர்கள் ஆவார்கள். திருச்சிற்றம்பலம்.